தாராபுரம் அருகே குப்பைகளுக்கு தீ வைப்பதால் கார் வேன் நேருக்கு நேர் மோதல். கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு செல்லும் போது 15 பக்தர்களுக்கு நேர்ந்த பரிதாபம். சம்பந்தப்பட்ட துறையினர் குப்பைகளுக்கு தீ வைப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கணபதிபாளையத்து பகுதியில் அதிக அளவு இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் குப்பைகளை கொட்டிவிட்டு பகல் நேரங்களில் நகராட்சி துறையினர் தீ வைத்ததால் முசிறியில் இருந்து பழனி கோவிலுக்கு சென்ற திரும்பி தாராபுரம் வழியாக கரூர் முசிறிக்கு சென்றபோது கணபதிபாளையம் என்ற இடத்தில் புகை மூட்டம் அதிகமாக இருந்ததால் கணபதிபாளையத்திலிருந்து தாராபுரம் பேருந்து நிலையத்திற்கு சென்ற பொழுது இரு வாகனங்களும் அதிக புகை மூட்டம் இருந்ததால் அப்பகுதியில் இரு வாகனங்களும் எதிரே நேருக்கு நேர் மோதியதில் காரும் வேனும் சேதமடைந்தது. பழனி கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் காரில் இருப்பவர்களுக்கு எந்தவித காயமும் இன்றி தப்பினர். அப்பொழுது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பகுதி என்பதால் அதிக அளவு வாகன போக்குவரத்து நெரிசலான பகுதி என்பதாலும் அந்த பகுதியில் புகை மூட்டத்தில் காரும் மற்றும் 407 407 வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டவர்கள் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் விரைந்து சென்று வாகனத்தில் வந்தவர்களை மீட்டு எடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.